ஜெர்மனியில் பலர் வெப்பமூட்டும் கட்டணங்களை செலுத்த அதிக பணத்தை செலவிடுகின்றனர். உக்ரைனில் போர் தொடங்கிய பிறகு இந்த நிலை மோசமானதால் எரிசக்தி விலைகள் உயர்ந்தன. சில நேரங்களில் பெரிய வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வசூலிக்க வேண்டியதை விட அதிகமாக வெப்பமூட்டும் கட்டணங்களை வசூலிக்கின்றனர். இந்த விடயத்தில் மக்களுக்கு உதவ ஜெர்மனியின் இடதுசாரி கட்சி ஒரு வலைத்தளத்தை உருவாக்கியது. இதில் வாடகைக்கு குடியிருப்போர் தங்கள் வெப்பமூட்டும் கட்டணங்களை சரிபார்த்துக் கொள்ளலாம். இந்த வலைத்தளம் தற்போது பிரபலமாகிவிட்டதாக இடதுசாரி கட்சியின் தலைவரான இடேஸ் வெர்னர் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை மட்டுமே பத்தாயிரம் பில்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. குறித்த வலைத்தளத்தில் மக்கள் தங்கள் பில்களை பதிவேற்றலாம். அதில் தவறுகள் இருந்தால் கட்சி அதனை சரிபார்க்கிறது. தவறுகள் கண்டறியப்பட்டால் பணத்தை மீளப்பெற நீங்கள் வீட்டு உரிமையாளரிடம் கலந்துரையாடலாம். பதிவேற்றம் செய்யப்பட்ட பத்தாயிரம் பில்களில் ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தெட்டு பில்களில் தெளிவான தவறுகள் இருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. பலருக்கு சராசரியாக நூற்று ஐம்பது யூரோ பணம் திரும்ப கிடைத்தது. இந்நிலையில் நான்கு வெப்பமூட்டும் பில்களில் ஒன்று தவறாக இருக்கலாம் என இடதுசாரி கட்சி கருதுகின்றது. பொதுவாக அதிக வாடகைதான் பெரிய பிரச்சினை என்று அந்த கட்சி கூறுகிறது. வீட்டு உரிமையாளர்கள் வாடகை அதிகமாக உயர்த்துவதை தடுப்பதற்கான விதிகளை உருவாக்க கட்சி விரும்புகிறது.